ஜூன் இருபத்தி ஏழு வரலாற்றில் இன்று. பார்வையற்றோருக்கான தேசிய நூலகத்தை உருவாக்கிய புகழ்பெற்ற எழுத்தாளர் மற்றும் பேச்சாளர் ஹெலன் கெல்லர் பிறந்த நாள் ஹெலன் கெல்லர் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி மூன்றில் முற்போக்காளர், சீர்திருத்தவாதி, தேவதாசி ஒழிப்பு போராளி மூவலூர் ராமாமிர்தம் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நியூயார்க் நகரில் முதல் வண்ண தொலைக்காட்சி காட்டப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் ஜப்பானின் அதிகாரப்பூர்வமான நாணயமான யென் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு சோவியத் ஒன்றியத்தின் முதலாவது அணுமின் நிலையம் ஓப்னின்ஸ்க் நகரில் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு உலகின் முதலாவது தன்னியக்க பணப்பரிமாற்ற இயந்திரம் ஏடிஎம் பிரிட்டன் என்ஃபீல்ட் நகரில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வியட்நாம் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் பாரிஸ் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையம் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று யுகோஸ்லோவியா துருப்புகள் பத்து நாள் போரை தொடங்கி ஸ்லோவினா மீது படையெடுத்தனர். இரண்டாயிரத்தி பதிமூன்று சூரியனை ஆய்வு செய்வதற்காக நாசா விண்கலம் ஒன்றை ஏவியது.